இப்போ இயேசு தேவன் இல்லைன்னு அவங்க சொல்கிறாங்க. ஏசப்பா சொல்கிறாரு, எப்பா நானும் அவரும் ஒன்றுப்பா அப்படின்ட்டு இருக்காரு. இப்போ இந்த சாப்டரில் இந்த சாப்டரில் நானும் பிதாவும் ஒன்றாயிருக்கிறோம் ஏசப்பா சொல்கிறார். இதை குயிக்காக அந்த வசனங்களை பார்த்துருவோம், கொஞ்சம் பொறுத்துக்கோங்க. யோவான் பத்து முப்பது நமக்கு தெரிஞ்ச வசனம், யெகோவா சாட்சிகளுக்கு முக்கியமாக தெரிய வேண்டியது. அவர் சொல்கிறாரு, நானும் பிதாவும் ஒன்றாயிருக்கிறோம் என்றார். இதை டிஸ்பியூட் யார் பண்ணுறானோ அவன் அவனுக்கும் இயேசுவுக்கும் சம்மந்தமே கிடையாது. அவர் வந்து அவர் பிதாவை விட்டு பிரியவே இல்லை. அவர் கிளீனாக அந்த வசனங்கள் வருது. அப்போ இதே இப்போ யோவான் எட்டு இருபத்தி ஒன்பது எட்டு இருபத்தொம்போது இதை போஸ்டர்லேயே நம்ம போட்டிருக்கோம். எட்டு இருபத்தி ஒன்பது யோவான் எட்டு இருபத்தி ஒன்பது சொல்கிறாரு, என்னை அனுப்பினவர் என்னுடனே கூட இருக்கிறார், பிதாவுக்கு பிரியமானவைகளை நான் எப்பொழுதும் செய்கிறபடினால் அவரை என்னை தனியே இருக்க விடவில்லை என்றார். அவன் சொல்லுவோமா? நம்ம இயேசுவுக்கு பிரியமாக செஞ்சோம்னா இயேசு நம்மளை விட்டு தனியாக இருக்கவே விட மாட்டார். இவ்வளோ பெரிய சீக்கிரட்டை கொடுத்துருக்கிறாரு, ஒன்றா இருந்திருக்கிறாரு. அடுத்து சொல்கிறாரு, நான் தனித்தில். யோவான் எட்டு பதினாறு, அதே இதில் எட்டு பதினாறு, நான் நியாயம் தீர்த்தா அது வந்து கரெக்டாக இருக்குங்கிற. நான் நியாயம் தீர்த்து நான் நியாயம் தீர்ப்பு நியாயம் தீர்த்தால் என் தீர்ப்பு சத்தியத்தின்படி இருக்கும், ஏனெனில் நான் தனித்திருக்கவில்லை, நானும் என்னை அனுப்பின பிதாவுமாக இருக்கிறோம். அவர் பிரியவே இல்லை, இதை பிரியவே இல்லை. யோவான் பதினாறு முப்பத்தி ரெண்டுல சொல்றார், எப்போ பிரிய போறீங்க அப்படிங்கிறார். யோவான் பதினாறு முப்பத்தி ரெண்டு, நீங்களாம் பிரிஞ்சு போக போறீங்க, ஆனால் என் பிதா என்னை விட்டு பிரிய மாட்டாருங்கிறார். இதோ நீங்கள் சிதறுண்டு அவனவன் தன் தன் இடத்திற்கு போய் என்னை தனியே விட்டுவிடும் காலம் வரும், அது இப்பொழுதே வந்திருக்கிறது, ஆனாலும் நான் தனித்திரேன், பிதா என்னுடனே கூட இருக்கிறார். ஒரு நிமிஷம் பிரிஞ்சார், என் தேவனே என் தேவனே என் கைவிட்டார். அந்த நேரம் ஒரு செகண்ட் முகத்தை அந்த பக்கம் திரும்பினார். அவர் ஜீவனை பிதா கிட்ட ஒப்படைச்சிட்டார்.
அதெல்லாம் முடிச்சுட்டானுங்க.
ஆ அது பிடிச்சிக்கிட்டோம், அதெல்லாம் பிடிச்சிக்கலாம், அதெல்லாம் பிடிச்சிக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை.
அதெல்லாம் முடிச்சுட்டானுங்க.
யோவான் அதெல்லாம் அவங்க பாட்டு பிடிச்சிக்கிட்டோம். கடைசியில் பரலோகம் போக முடியுமா, அது ஒன்று தான் பார்க்கணும். எல்லாமே புத்திசாலித்தனத்தை காமிச்சிட்டு கடைசியில் பரலோகத்தை விட்டு அது என்ன பிரயோஜனம்? யோவான் எட்டு பத்தொன்பது, அப்பொழுது அவர் அவர்கள் உம்முடைய பிதா எங்கே என்றார்கள். இயேசு பிரதியுத்தரமாக, என்னையும் அறியீர்கள், என் பிதாவையும் அறியீர்கள், நீங்கள் என்னை அறிந்தீர்களானால் என் பிதாவையும் அறிவீர்கள் என்றார். எவ்வளோ சிம்பிள் ரெவலேஷன் பாருங்க. இயேசுவை அறிஞ்சா பிதாவை அறிஞ்சாச்சு. இன்னைக்கும் நாங்கள் பிதா கிட்ட போகிறோம், பிதா கிட்ட போகிறோங்க. நாங்கள் தேவன் தேவன் கட்டட சபைக்காரங்க தவறி கூட இயேசு சொல்ல மாட்டேங்காங்க. தேவன் தேவன் எல்லாம் விட்டா கர்த்தர் எல்லாம் ஆண்டவர், இயேசு மட்டும் சொல்ல மாட்டேங்க. அது லெஸ் தான் சொல்லிட்டாரு. அவங்க போக்கில் போகலாம், பட்டு இங்கே அவர் சொல்லியிருக்கிறாரு, வந்துடலாம். வந்து இயேசு இதை இதை புரிஞ்சவன் இயேசுக்குள்ளே ஓடியாந்துருவான். யோவான் பதினாலு ஒன்பது மறுபடி எட்டு பார்த்தோம், இப்போ ஒன்பது பீஸ்மீல்ல பார்க்குறோம். யோவான் பதினாலு ஒன்பது. அதற்கு இயேசு, பிலிப்புவே, இவ்வளவு காலம் நான் உங்களுடனே கூட இருந்தும் நீ என்னை அறியவில்லையா? என்னை கண்டவன் பிதாவை கண்டான். அப்படி இருக்க பிதாவை எங்களுக்கு காண்பியும் என்று நீ எப்படி சொல்லலாம்? அப்ப இயேசுவை கண்டவன் யாரை கண்டான்? பிதாவை கண்டான். பிதாவை போய் தேடுவானா யாராவது ஒருத்தன்? இப்போ இயேசுவை தேடினா பிதாவை தேடினது. அப்புறம் யோவான் பன்னெண்டு நாற்பத்தஞ்சு, என்னை காண்கிறவன் பிதாவை காண்கிறான். என்ன பவர்ஃபுல் பாருங்க. யோவான் பனிரெண்டு நாற்பத்தி ஐந்து, என்னை காண்கிறவன் என்னை அனுப்பினவரை காண்கிறான். ஆமென் சொல்லுவோமா? அப்ப இயேசுவை கண்டா பிதாவை கண்டாச்சு. ஆமா. அப்புறம் பதினஞ்சு, யோவான் பதினஞ்சு இருபத்தி நாலு, அவர்கள் என்னை கண்டும் பகைத்தும் இருக்கிறார்கள்ன்ட்டார். அவ்வளோ தூரத்துக்கு போட்டு உடைச்சிட்டாரு, அது சொல்லிட்டாரு. ஆமா. இப்போ ப இருபத்தி மூணு பார்ப்போம். யோவான் பதினஞ்சு இருபத்தி மூணு, என்னை பகைக்கிறவன் என் பிதாவையும் பகைக்கிறான். எவ்வளோ தூரத்துக்கு ரெண்டு பேரும் ஒண்ணுங்கிறார் பாருங்க. வேறு ஒருவரும் செய்யாத கிரியைகளை நான் அவர்களுக்குள்ளே செய்யாதிருந்தேன் ஆனால் அவர்களுக்கு பாவம் இராது. இப்பொழுது அவர்கள் என்னையும் என் பிதாவையும் கண்டும் பகைத்தும் இருக்கிறார்கள். யாரை பார்த்துருக்காங்களோ? என்னையும் என் பிதாவையும் கண்டும் பகைத்தும் இருக்கிறார்கள். யூதர்கள் மேலே உள்ள பாவம் அதுதான். இன்னைக்கு Jehovah விட்னஸ்காரங்க ரொம்ப அசால்ட்டா நாங்கள் யெகோவாட்ட போகிறோம் அப்படிங்கிறா. ஐயோ பாவம் பாவம், என்னத்தை பண்ணுறது? யோவா யோவான் ஐந்து இருபத்தி மூணு, யோவான் ஐந்து இருபத்தி மூணு. இதெல்லாம் ஆவியும் ஜீவனுமான வசனங்கள், யாரும் டிஸ்பியூட் பண்ண முடியாது முடியாது. குமாரனை கனம் பண்ணாதவன் அவரை அனுப்பின பிதாவையும் கனம் பண்ணாதவனாய் இருக்கிறான். நல்லா படிங்க. Jehovah விட்னஸுக்கு கட்டட சபைக்கு பயங்கர எச்சரிக்கை. குமாரனை கனம் பண்ணாதவன் அவரை அனுப்பின பிதாவையும் கனம் பண்ணாதவனாய் இருக்கிறான். எவ்வளோ பெரிய பாம் பாருங்க, இது எவ்வளோ பெரிய பாம், இதெல்லாம் இருக்குங்க. ஆமாம் ஆமாம். இப்போ மத்தேயு பத்து நாற்பது, உங்களை ஏற்றுக்கொள்கிறவன் என்னை ஏற்றுக்கொள்கிறான், என்னை ஏற்றுக்கொள்கிறவன் என்னை அனுப்பினவரை ஏற்றுக்கொள்கிறான். இப்போ நம்மளை ஏற்றுக்கிட்டாலே குமாரனை ஏற்றுக்கொள்ளுறது. குமாரனை ஏற்றுக்கிட்டா லிங்க் எங்கே போயிடுச்சு? பிதாவு. அப்போ பிதாவை எவ்வளோ ஈஸியாக ரீச் பண்ணலாங்கிறாரு. என் அம்மா அழகாக கொடுத்துருக்கிறாரு. ஆமாம், கொடுத்துருக்கிறாரு. இப்போ என்னுடைய என்னுடைய வேலை யோவான் பதினேழு பத்து, இதில் எவ்வளோ தூரத்துக்கு தனக்கும் பிதாவுக்கும் அவர் இது ரிலேஷன்ஷிப் இருக்குது அப்படிங்கிறத காமிக்கிறார். என்னுடையவர்கள் யாவும் பிதாவுடையவர்கள் அப்படிங்கிறார். இது ரெண்டு இடத்துல கொடுத்துருக்காரு. என்னுடையவர்கள் யாவும் உம்முடையவர்கள், உம்முடையவர்கள் என்னுடையவர்கள், அவர்களில் நான் மகிமைப்பட்டிருக்கிறேன். இதே இதை ஏலிரான்னு சொல்லியிருக்கிறார். ஆமாம், பதினாலு யோவான் பதினாறு பதினஞ்சுலையும் சொல்லியிருக்கார். யோவான் பதினாறு பதினஞ்சுலையும் இதே வார்த்தை சொல்லியிருக்கிறார். யோவான் பதினாறு பதினஞ்சு அது சொல்றாரு, பிதாவினுடையவர்கள் யாவும் என்னுடையவர்கள், அதனாலே அவர் என்னுடையதில் எடுத்து உங்களுக்கு அறிவிப்பார் என்றேன். ரெண்டு பேரும் ஒருத்தர் தான். இப்போ இவரை விட்டுட்டு, இயேசுவை விட்டுட்டு நான் பிதாவுக்கிட்ட தேவனுக்கிட்ட போறேன்னு சொன்னான்னா அவன் வந்து அந்த எங்க போக, அதாவது பரிதாபமான நிலை, பரிதாபமான நிலை.
அப்படி போயிட வேண்டியதான்.
ஆமாம், ஆப்சல்யூட்லி பரிதாபமான நிலை. அப்படியே போக வேண்டியதான்,
திரும்ப மாட்டான்.
திரும்பாத வழிக்கு போய்கிட்டே இருக்க வேண்டியதான். ஓகே, ஆமாம்.